நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணா ராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்பொழுது நான் ஒரு பதிவு சொல்ல போகிறேன் என்ன பதிவு என்றால் எவ்வளவோ பேர் பிறக்கிறோம் கோடிக்கணக்கான பேர் பிறக்கிறோம் அவர்களுக்கெல்லாம் ஜாதகம் உண்டு ஆனால் ஜாதகம் மட்டும் இருந்தால் பத்தாது ஜாதகத்திலே யோகங்கள் இருக்க வேண்டும் ஒரு மனிதன் பிறந்தவுடன் பிரமாதமாக வருவதற்கு யோகம் இருக்க வேண்டும் யோகங்கள் ஆயிரக்கணக்கான யோகங்கள் உண்டு அதில் ஓரளவிற்கு நமக்கு தெரிந்ததெல்லாம் விபரீதராஜ யோகம் சந்திரமங்கல யோகம் கஜகசரி யோகம் இப்படி பல யோகங்கள் உண்டு அதில் முக்கியமாக இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப்போகிறது என்னவென்றால் சந்திரமங்கல யோகம் அதாவது சந்திரமங்கல யோகம் என்றால் சந்திரனும் செவ்வாயும் மங்களம் என்றால் செவ்வாய் சந்திரனும் செவ்வாயும் இணைந்து அல்லது ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் அல்லது சந்திரனை செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக பார்த்தாலும் சந்திரமங்கல யோகம் ஆம் இந்த யோகம் என்ன செய்யும் பார்த்தால் ஐயா இது சாதாரண யோகம் அல்ல அதாவது ஆண்டியை அரசன் போகும் தூக்கி கொண்டு போனால் மட்டும் பத்தாது செல்வாக்கு அந்தஸ்தில் அருமையாக ஆட்சியிலேயே அமர்ந்து விடுவார்கள் சிலர் ஆம் அதாவது செவ்வாய் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று லக்னாதிபதியாக இருந்தாலும் அதாவது ரித்திக லக்னமாக இருந்தாலும் அதோடு ஒன்பது கூடிய சந்திரன் கழக கழகத்திற்குரிய சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்து இருந்தாலும் சந்திரமங்கள யோகம் இப்படி இருந்தால் அவர்கள் அரசனையில் அமருவார்கள் நிச்சயம் அது மட்டுமல்ல லக்கீனம் பொதுவாக ரிஷம இருந்து உங்களுக்கு சந்திரன் கழகத்திலே அதே நேரத்திலே மகரத்திலே உச்சம் பெற்ற செவ்வாய் அந்த சந்திரனை செவ்வாய் பார்த்தாலும் சந்திரமங்கள யோகம் சரி இதே லக்கினத்திற்கு பன்னெண்டில் மேஷத்தில் செவ்வாய் இருந்து நாலாம் பார்வையாக சந்திரனை கடகத்தில் இருக்கும் சந்திரனை பார்த்தாலும் சந்திரமங்கள யோகம் அதே ரிசம லக்னத்திற்கு தனுசில் செவ்வாய் இருந்து எட்டாம் பார்வையாக சந்திரனை பார்த்தாலும் சந்திரமங்கள யோகம் அதாவது லக்கினத்திற்கு சந்திரன் எங்கு வேண்டுமானாலும் உட்காரட்டும் அந்த சந்திரனை செவ்வாய் கூடியிருக்க வேண்டும் அல்லது செவ்வாய் நாலு ஏழு எட்டாம் பார்வையாக பார்க்க வேண்டும் அப்படி இருந்தால் அது சந்திரமங்கள யோக ஜாதகம் இந்த சந்திரமங்கல யோக ஜாதகம் என்ன செய்யும் என்ன கொடுக்கும் என்று பார்த்தால் பிரமாதமாக விபரீதமான யோகங்களை ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கும் ஐயா பண மெத்தையில் படுத்து உறங்கலாம் அப்படி பணம் மெத்தையே கொடுக்கும் ஆனால் உறங்க முடியாது ஆம் ஒரு பிரச்சனை போனால் வெற்றி அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்கும் அந்த பிரச்சனையை பார்க்க வேண்டும் அதற்கு அடுத்து அதாவது நான் ஒரு படம் பார்த்தேன் காளிதாஸ் படம் அந்த படத்திலே சிவாஜி கிளம்பி போவார் அப்பொழுது கேபி சுந்தரம்பாள் பாடுவார்கள் சென்று வா மகனே சென்று வா வென்று வா மகனே வென்று வா அதாவது பிரச்சனையை வா என்று அதுதான் இந்த சந்திரமங்கல யோகம் ஒரு பிரச்சனை போனால் வென்று வரலாம் இன்னொரு பிரச்சனை இப்படி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் ஆனால் வென்று கொண்டுதான் இருப்பார்கள் சரி இந்த சந்திரமங்கல யோகம் என்ன செய்யும் என்றால் வெளியே பிரமாதமாக புகழ் கீர்த்தி அதிகாரம் அந்தஸ்து அத்தனையும் கொடுக்கும் ஆனால் குடும்பம் என்று பார்த்தால் அங்கு ஒன்றும் இல்லை அங்கே சோகமான குடும்பம்தான் விரக்தியான குடும்பம்தான் நிச்சயமாக சொல்வேன் என்னையா எல்லாம் இருக்கிறது வண்டி வீடு வாசல் வாகன தோட்டம் துறவு எல்லாம் கொடுத்திருக்கிறது கடவுள் ஆனா நிம்மதி இல்லை ஃபேமிலியில் நிம்மதி இல்லை மனசுல என்னமோ ஒரு உறுத்தல் ஏதோ ஒன்று உறுத்தி கொண்டு ஆம் நிம்மதி இல்லாமல் போகிறது என்று தான் கூறுவார்கள் அதே நேரத்திலே பொதுவாக செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று அதோடு சந்திரன் சேர்ந்து விட்டால் அப்பா அவர்கள் வைத்ததுதான் சட்டம் எதற்கும் பயப்பட மாட்டார்கள் துணிந்து செய்வார்கள் லேண்ட்லார்ட் அதாவது பல கோடிக்கு நிலங்களை வாங்குவார்கள் நில சுவார்ந்தார்கள் அப்படி அமக்கலமான ஒரு வாழ்க்கை கொடுக்கும் எங்கு பார்த்தாலும் நிலம் எங்கு பார்த்தாலும் வீடு இப்படி அருமையாக கொடுக்கும் அது மட்டுமல்ல சாதாரணமாக வாட்ச்மேனாக இருந்தவன் பிரமாதமாக உயர்ந்த அந்தத்திலே ஒரு பெரிய நிறுவனத்திற்கு உரிமை உடையவனாக வந்து விடுவான் அது சந்திரமங்கள யோகம் காரணம் அந்த மெயின்டெனன்ஸ் பவர் திறமை ஆளக்கூடிய திறமை எதையும் பிரமாதமாக ஆண்டு வந்து விடுவார்கள் சரி அந்த செவ்வாய் கழகத்திலே இருந்து கடகத்தோடு சந்திரனும் இருந்து சந்திர மங்கள யோகம் கொடுத்தால் எப்படி அந்த இடத்திலே செவ்வாய் நீச்சம் ஆனால் சந்திரன் ஆட்சி இந்த இடத்திலே ஒரு அளவிற்கு சொத்து சுகம் உண்டு நீச்சமான இடத்திலே செவ்வாய் இருந்ததால் அதாவது ஒரு படிப்பும் இல்லாதவன் படிப்பறிவு இல்லாதவன் வந்து விடுகிறான் பிரமாதமாக எப்படி படுதைரியமாக எதற்கெடுத்தாலும் அடித்தடிதான் ஆம் அப்படி ஒரு தைரியம் அப்படி ஒரு மன தைரியம் கொடுத்து விடும் கொடுத்து வென்று விடுவான் ஒரு பாஸாக தலைவனாக வந்து விடுவான் ஃபேக்ட்ரி எந்திரங்கள் ஓடக்கூடிய ஒரு இடம் அதே நேரத்திலே கன்ஸ்ட்ரக்ஷன் அது மட்டுமல்ல வெளிநாட்டு தொடர்பு அதே நேரத்திலே கார்மெண்ட்ஸ் நீர் நீர் வியாபாரம் பால் கூல்ட்ரிங்க்ஸ் இப்படி தின்பண்டங்கள் ஓட்டல் உணவகம் இதில் எல்லாமும் பிரமாதமாக வந்து விடுவார்கள் ஆகவே நேயர்களே சந்திரமங்கள யோகம் என்பது சாதாரணமானது அல்ல தவறாக நினைக்காதீர்கள் சாதாரணமாக கையேந்தி கொண்டிருந்தவன் பிரமாதமாக வந்துவிட்டு அடியாளு ஆயுதம் வைத்துக்கொண்டு கொண்டு அமக்கலமாக இருப்பான் அப்படி கொடுத்துவிடும் இந்த யோகம் ஆகவே உங்கள் ஜாதகத்தில் சந்திரனோடு செவ்வாய் இருக்கிறதா அல்லது செவ்வாய் நாலாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறதா ஏழாம் பார்வையாக பார்க்கிறதா எட்டாம் பார்வையாக பார்க்கிறதா பாருங்கள் அப்படி இருந்தால் ஐயா பண மெத்தையில் புரள்வீர்கள் ஆனால் இப்பொழுதும் சொல்லுகிறேன் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது பணம்தான் இருக்குமே தவிர நிம்மதி காற்றிலே அடித்து கொண்டு போகும் பேரும் புகழும் வெளியில் உண்டு வீட்டிற்குள் நிம்மதி இருக்காது இல்லற வாழ்க்கையில் அந்த அளவிற்கு இன்பம் இருக்காது நன்றி வணக்கம்